வெறும் நடிகர்கள் மட்டும் இல்லை, யாரெல்லாம் அவங்களால காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்க முடியுமோ அத்தனை பேரையும் விலை கொடுத்து வாங்கி பேச வைப்பாங்க அவங்களுக்கு அகைன்ஸ்டா. அதை தான் சொல்ல வரேன். இப்போ இன்னும் இறக்குவாங்க, இன்னும் நிறைய இறக்குவாங்க.
என்ன இருக்கு?
இப்போதான் வந்து அதாவது அவங்க ஒரு ஒரு ஸ்டேஜுக்காக வருவாங்க. ஸோ இப்போ ஒரு போஸ் வெங்கட்டு, கருணாசு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க இல்லையா? சாதிக்க முடியல அப்படின்னா அடுத்த கட்டமாக இப்போ எஸ்வி சேகர், இன்னும் பிரபலமானவர்கள் எஸ்வி சேகர், அப்புறம் இப்போ ஒருத்தர் நடிகர் பேசிட்டு இருக்காரு. இதையும் முடியலன்னா இன்னும் பெரிய நடிகர்கள், இன்னும் விலை 1 லட்சம் கொடுப்பாங்க இல்லையா, 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம், 1 கோடி அப்படின்னு போவோம். அவங்களுக்கு பணம் பிரச்சனை கிடையாது. அவர்கள் எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியும், எந்த அளவுக்கு ஒரு அவப்பெயரை உண்டு பண்ண முடியும்ன்றதுக்காக யாரெல்லாம் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் விலை கொடுத்து வாங்க முடியுமோ. நீங்க எப்படி
அதான் சூர்யா அப்படிங்கிற நடிகர் அப்படி சொன்னதுனால அது இப்போ கொஞ்சம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கோ.
சார், அவர் வந்து பொத்தாம் மேலோட்டமா சொல்லிட்டு போறாரு. அவர் எதிர்த்தா மாதிரி ஒன்றும் எதிர்க்கவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை, ஜென்ரலா சொல்லிட்டு போறாரு, அவ்வளவுதான்.
ஆமா, அதான் சொல்ல வரேன். ஜென்ரலா ஒரு கருத்து.
நீங்க என்ன கேட்குறீங்க, திமுக எப்படின்னு கேட்குறீங்க. இந்த நடிகர்கள் மார்க்கெட்லாம் போயிட்டு ஒண்ணுமே இல்லாமல் உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி, ஆனால் அவங்கள யாருன்னு தெரிஞ்சிருக்கும். இது வந்து தொடர்ந்து இப்போ இல்லை தான், வடிவேல் காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ஸ்டாலின் ஐயாவா விஜய் அண்ணாவான்னு வரும்போது ஒரு டஃப் ஃபைட் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அந்த இடத்துல நீங்கள் உதய் ப்ரோ விஜய் அண்ணா போட்டிங்கன்னா உதய் ப்ரோலாம் இருக்க சான்ஸே இல்லை, தவிடுபடி ஆகிடுவார். இவரோட சரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப்க்கு அந்த மக்கள் செல்வாக்கும் எங்கேயோ இருக்குது. அதனால தான் இப்போ இதுக்கான வேலைகள் நடக்குது. நீங்கள் அப்படியே அந்த வரலாறு எடுத்து பார்த்துட்டே வந்தீங்கன்னா ஒரு கட்சி உடனே தான் இன்னொரு கட்சியில் கூட்டணிக்கு வரும்.
ம்.
நாங்கள் வெயிட் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. விஜயண்ணா வெயிட் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. அவர் தான் சொல்லிட்டார்ல, 234 தொகுதி இந்த முகத்தை யூஸ் பண்ணிக்கொண்டு போயிட்டாரு.
தனித்தாப்போ
இது ஒரு வின்னிங் ஃபார்முலா.
அவங்க 200ன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஜெயிக்கிறத பற்றி பேசல, கூட்டணி கட்சிகள் பேரம் பேசி கொண்டிருக்கிறார்கள்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
திமுகவில் நடிகர்கள்னு இருக்காங்கல்ல, இப்போ உதாரணத்துக்கு வந்து எஸ்வி சேகர் சாரை பற்றி நம்ம பேசியிருந்தோம், அதுக்கப்புறம் வந்து கமல் சார் பற்றி பேசியிருந்தோம். இந்த மாதிரி திரையுலகத்தில் இருக்கக்கூடிய நபர்களை விஜய்க்கு எதிராக திருப்பக்கூடிய வேலைகளை தான் தற்பொழுது திமுக பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏன்னா கமல் சார் மாநாடு முடிஞ்ச அடுத்த நாள் கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கில் ரொம்ப லிட்டரலாக வந்து சொல்லாமல் சொல்லிட்டு போன வார்த்தையா இல்லை கடுமையான வார்த்தையா அப்படின்ட்டு கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. அந்த மாதிரி விஜய் அடிக்கணும்னா நம்மள்கிட்ட கமல் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தற்பொழுது திமுக அந்த ஸ்டாண்டு எடுத்திருக்கா அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் வருது.
இல்லை, திமுக வந்து வெறும் நடிகர்கள் மட்டும் இல்லை,
இப்போ விஜய் சார் சினிமாவிலேருந்து வந்ததுனால
அதனால தான் சொல்ல வரேன், வெறும் நடிகர்கள் மட்டும் இல்லை, யாரெல்லாம் அவங்களால காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்க முடியுமோ அத்தனை பேரையும் விலை கொடுத்து வாங்கி பேச வைப்பாங்க அவங்களுக்கு அகைன்ஸ்டா. இப்போ நான் உதாரணத்துக்கு நான் பேசுகிறேன் வச்சுக்கோங்களேன், விஜயனாவை அகெயின்ஸ்டாக பேசினேன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு வேளை பேசினேன்னா என்னையும் வந்து அவங்களுக்கு சாதகமாக்கிட்டு உனக்கு நீ பேசு, உனக்கு நான் ஏதாவது பணம் தரேன், அது தரேன்னு ஏதாவது கொடுத்து விலை கொடுத்து வாங்கிறதுக்கான வேலைகளை பார்ப்பாங்க.
ஏதாவது அழைப்பு வந்திருக்கா இது வரைக்கும்? சரி.
அது அழைப்பு வந்தாலும் அது வேஸ்ட்டு. அதுக்கான அது அது நம்மலாம் வேலைக்கு போகிற ஆள் கிடையாது. எதுக்கு இதை கேட்குறேன், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவங்க வரவும் வந்தாலும் அவங்களுக்கு வந்து ஏமாற்றம் தான், நான் அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதை தொடர்ந்து அவர்கள் செய்வார்கள். இன்று மட்டும் இல்லை, இதே விஜயகாந்த் எதிர்த்து கலைஞர் பீரியடில் வடிவேலை கொண்டு வந்து நிறுத்துறாங்க.
வடிவேலு சார். ஆமா, அந்த மாதிரி தான் கேட்குறேன்.
அதை தான் சொல்ல வரேன். இப்போ இன்னும் இறக்குவாங்க, இன்னும் நிறையா இறக்குவாங்க.
என்ன இருக்கு?
இப்போ தான் வந்து அதாவது அவங்க ஒரு ஒரு ஸ்டேஜுக்காக வருவாங்க. ஸோ இப்போ ஒரு போஸ் வெங்கட்டு, கருணாசு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ இவங்களால் சாதிக்க முடியல அப்படின்னா அடுத்த கட்டமாக இப்போ எஸ்வி சேகர், இன்னும் பிரபலமானவர்கள் எஸ்வி சேகர், அப்புறம் இப்போ ஒருத்தர் நடிகர் பேசிகிட்டு இருக்காரு, பேர் மறந்துட்டேன், அவர் ஒருத்தர், அந்தெல்லாம் அதாவது இன்னொரு அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்க.
ம்.
இதையும் முடியலன்னா இன்னும் பெரிய நடிகர்கள், இன்னும் விலை 1 லட்சம் கொடுப்பாங்க இல்லையா, 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம், 1 கோடி அப்படின்னு போவோம். அவங்களுக்கு பணம் பிரச்சனை கிடையாது. அவர்கள் எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியும், எந்த அளவுக்கு ஒரு அவப்பெயரை உண்டு பண்ண முடியுன்றதுக்காக யாரெல்லாம் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் விலை கொடுத்து வாங்க முடியுமோ அவர்களெல்லாம் விலை கொடுத்து, அது வெறும் நடிகர்கள் மட்டுமல்ல, விமர்சகர்கள், அப்புறம் வந்து பத்திரிகையாளர்கள், நிறையா. ஸோ நீ எதில் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த கேட்டகரியில் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்போர்ட்ஸில் யாராவது ஒரு பெரிய ஆளாக இருக்காருன்னா அவரை பிடிச்சி உள்ளே இழுத்து போட்டு செய்ய சொல்கிறது மாதிரி. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நடிகர்கள் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் ஈஸியாக வந்து அவங்ககிட்ட, ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஆதாயம் தேவைப்படும், ஏன்னா அவங்க ஆட்சியில் இருக்கிறதுனால
ம். ஏன்னா அவங்க பேசுறது தான் ஈஸியாக மக்கள்கிட்ட டச் ஆகும்.
மக்கள்கிட்டையும் கவர் ஆகும்.
ம்.
இப்போ ஒரு நடிகர் ஒன்று சொன்னார் அப்படின்னா உடனே அடுத்த நிமிஷம் இந்த நடிகர் இப்படி சொன்னார். அது வந்து சீரியல் நடிகராக இருந்தாலும் சரி, ஒரு சின்னத்திரை நடிகராக இருந்தாலும் அதை பிரபலப்படுத்துகிற இடத்துல
இல்லை, சமீபத்தில் சூரி பேசின ஒரு விஷயம் வந்து நல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு. மாநாட்டில் அங்கிள்னு சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூரிட்ட கேட்குறாங்க. அரசியலையும் கடந்து யாராக இருந்தாலும் மதிக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த கருத்து வந்து இப்போ கொஞ்சம் பேசப்பட்டுட்டு இருக்கு.
மதிச்சு தானே பேசியிருக்காரு. அங்கிள் தானே சொன்னார், stalin uncle தானே பிரதர் சொன்னார்.
ம் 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 ம்
டேய் அங்கிள் அப்படி எங்கேயாவது கூப்பிட்டாரா?
ம்.
இல்லை வாடா போட எங்கேயாவது சொன்னாரா? எதுவுமே சொல்லி அழகாக ஸ்டாலின் அங்கிள் தானே சொல்றாரு. நீங்க எப்படி
அதான் சூரிய அப்படிங்கிற நடிகர் அப்படி சொன்னதுனால அதுக்கு இப்போ கொஞ்சம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கோ.
சார் அவர் வந்து பொத்தாம் மேலோட்டமாக சொல்லிட்டு போறாரு. அவர் எதிர்த்தா மாதிரி ஒன்றும் எதிர்க்கவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை, ஜென்ரலாக சொல்லிட்டு போறாரு, அவ்வளோதான்.
ஆமாம், அதான் சொல்ல வரேன். ஜென்ரலாக ஒரு கருத்து.
நீங்கள் என்ன கேட்குறீங்க, திமுக எப்படின்னு கேட்குறீங்க. இந்த நடிகர்கள் மார்க்கெட்லாம் போயிட்டு ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி, ஆனால் அவங்கள யாருன்னு தெரிஞ்சிருக்கும். இது வந்து தொடர்ந்து இப்போ இல்லை தான், வடிவேல் காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே செஞ்சுட்டு இருக்கிறாங்க எல்லாம்.
80s 90s.
அது எம்ஜிஆர் காலத்துலேருந்தே இதெல்லாம் நடக்கும்.
ஓகே.
ஸோ இது திமுகவுக்கு வந்து அது வந்து ஒன்றும் பெரிய ஒரு புதுசுலாம் கிடையாது. அவர்கள் இப்படி தான் அடுத்தவர்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி எப்படியெல்லாம் பேக் இதே வடிவேலு தான் அந்த அளவுக்கு ஜெயலலிதா அம்மாவையும் விஜயகாந்த், முக்கியமாக விஜயகாந்தை வந்து கிளி கிளியும் கிழிச்சாங்க.
Captain.
ஆனால் ஜெயிச்சது யாரு கடைசியில்? அதே வடிவே சார் வந்து திருப்பி ஜெயலலிதா அம்மா ஜெயிச்சு அந்த அவங்க சிஎம்மாக இருக்கும்போது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனில் மன்னிப்பு கேட்குறாரு, தெரியாமல் பேசிட்டேம்மா, நீங்கள் நான் வேற ஒரு சூழ்நிலையில் ஒரு இதுக்காக பேசிவிட்டேன், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்கன்ட்டுன்னு அந்த காமெடிக்குள்ளேயே தன்னோட மன்னிப்பையும் கேட்டு வச்சுட்டு போகிறார். இது நடந்துச்சு, நம்ம பார்த்தோம். அந்த ஒரு பெரிய இந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அதில் அம்மா உட்காந்துட்டு இருக்கிற போது ஏதோ ஒன்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து அந்த நடிகர் சங்கத்துக்கு ஒரு இது பண்ணும்போது அவர் பண்ணி முடிச்சுட்டு போகிறார்.
100வது ஆண்டு
இன்னைக்கு பேசுகிறவங்க நாளைக்கு விஜய் நான் சிஎம் ஆனி ஜெயிச்சு உட்காந்ததுக்கப்புறம் அதே அவங்க வந்து பொக்கையை குத்துட்டு அது ஒரு சூழ்நிலை பேசணும். அதெல்லாம் சகஜம்தான். இதெல்லாம் பெருசாக மக்கள் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், என்ன வேணாலும் செய்யுங்க, மக்கள் மனசில் ஒன்று விதைச்சிச்சாச்சு. அந்த விதை இன்னைக்கு வளர்ந்து கொண்டு இருக்கிறது. 26 அது விரைவில் வந்து அது பழமாகி மக்களுக்கு பலனை கொடுக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு.
இப்போ தன்னுடைய மகனுக்கு போட்டியா வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால தான் இவ்வளவு இடையூறுகளா டிவிக்கும் விஜய்க்கும்?
திமுகக்கு யார் இடையூறாக இருந்தாலும் செய்வாங்க, எந்த காலம் வந்தாலும் சரி.
அது எந்த காலமா இருந்தாலும்.
அது இப்போ இல்லை, எம்ஜிஆர் காலத்தில் இருக்கும்போதே இருங்க, எம்ஜிஆர் காலத்தில் இருக்கும்போதே மூக்கா முத்துவை கொண்டு வந்தார்.
இல்ல இப்போ அந்த போட்டி அப்படிங்கிறது. ஆமா.
என்ன கரெக்டா?
ம்
மூக்கா முத்துவை கொண்டு வந்தார் எம்ஜிஆர் காலத்துக்கே இடையூறு பண்ணுறதுக்கு. ஜெயலலிதா அம்மா இருக்கிற காலத்தில் வரும்போது என்ன பண்ணாங்க? வைகோ இருக்கும்போது என்ன பண்ணார்? இப்போ ஸ்டாலின் அவர் பண்ணார். அதே மாதிரி ஸ்டாலினுக்கு இன்னொரு இடையூறு, எம்ஜிஆருக்கு இடையூறு பண்ணார். இப்போ ஸ்டாலினுக்கு இடையூறாக இருப்பார் வைகோன்ட்டு தான் வைகோவே கட்சி விட்டு வெளில அனுப்பிச்சார் கலைஞர். அது ஒரு குடும்ப அரசியல். அதுதான் நம்ம சொல்கிறோம், வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், மன்னர் ஆட்சின்னு. இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்கன்னா, தங்கள் குடும்பத்துக்கு தாங்கள் இருக்க வேண்டிய இடத்துக்கு யார் இஷ்யூவாக இருந்தாலும் யார் பிரச்சனையாக இருந்தாலும் அவர்களை எப்படி கலையறுக்கலான்றது தான் அவங்களோட முக்கியமான நோக்கமாக இருக்கும். அதை வந்து அப்போ பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வரும்போது அதை எதிர்த்து என்னெல்லாம் பண்ணாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் இப்போ விஜய் நான் வந்திருக்காரு. இப்போ விஜய் நான் வரும்போது ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, தனக்கு அடுத்தது தன் மகன் இப்போ உதயபுருவா விஜய் நாவான்னா விஜய்னா எங்கேயோ பல மடங்கு இருக்கார். பீகாரில் சொல்கிறான் பாருங்க, யாரோ ஒருத்தன் பார்த்துட்டு அப்போ எந்த அளவுக்கு அவரோட வளர்ச்சி இருக்குன்னு.
ம்
கிட்டத்தட்ட ஒரு ராயல் கல்ட்டாக இருக்கார் விஜய்னா, ஆல்மோஸ்ட் ஒரு கல்ட் அவர்.
ம் ம்
அதனால் இதுக்கப்புறம் ஸோ தன்னோட இதை எப்படி வந்து ஜெயலலிதா இருக்கும்போது ஸ்டாலின் ஐயாவால் உள்ளே வர முடியாமல் ஒரு சிம்ம சொப்பனமாக ஜெயலலிதா அம்மா இருந்தாங்களோ, அப்போ வந்து கலைஞர் அதற்கான வேலைகளை செய்து முன்ன, ஏன்னா கலைஞர் வர்சஸ் ஸ்டாலின் அம்மா தான் இருந்துச்சு, ஜெயலலிதா அம்மா தான் இருந்துச்சு.
ஆமா. ம்.
அங்கே ஸ்டாலினால் உள்ளே வர முடியல, ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு பவர்ஃபுல் ரெண்டு பேரும். ஸோ தான் இருக்கும் வரை ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்டாலின் ஐயாவிலே உள்ளே வர முடியுது. இப்போ ஸ்டாலின் ஐயாவா விஜய் அண்ணாவான்னு வரும்போது ஒரு டஃப் ஃபைட் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அந்த இடத்துல நீங்கள் உதயபுரம் விஜய் அண்ணா போட்டிங்கன்னா உதயபுரம்லாம் இருக்க சான்ஸே இல்லை, தவிடுபடி ஆகிடுவார். இவரோட சரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப்க்கு அந்த மக்கள் செல்வாக்கும் எங்கேயோ இருக்குது. அதனால தான் இப்போ இதுக்கான வேலைகள் நடக்குது. நீங்கள் அப்படியே அந்த வரலாறு எடுத்து பார்த்துட்டே வந்தீங்கன்னா இது தொடர்ந்து எம்ஜிஆர், வைகோ, ஜெயலலிதா, கேப்டன் மறந்துட்டேன், கேப்டனையும் எடுத்துக்கலாம்.
கேப்டன்.
அதனால வடிவேலை கொண்டு வந்தாங்க ஒரு இதுக்காக.
கேப்டன். ஸோ இப்படி இன்னைக்கு கட்சியில் விஜயநாக்கு வந்து இந்த மாதிரியான போட்டி. அதை தான் சொல்கிறேன், இவர்களை பொறுத்த மட்டும் குடும்ப ஆட்சி. இவருக்கு அப்புறம் உதய் இதே ஒரு 25 வருஷம் கழிச்சு, 20 வருஷம் கழிச்சு அப்போ ஒரு 70 வயசு வரும் இல்லையா, இப்போ 45, ஒரு 20 வருஷம் கழிச்சு 65 70 வயசு வரும்போது, இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா இருக்கிற வயசுக்கு உதய் ப்ரோ வரும்போது அப்போ அவர் பையனுக்காக அப்போ யார் ஏற்று உட்காந்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இவர் செஞ்சிட்டு இருப்பார்.
ம்.
ஸோ உதயநிதி இன்பநிதிக்காக. அதுதான், அதனால தான் இதை மன்னராட்சின்னு சொல்கிறோம். அதனால தான் இது குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் சொல்லிட்டு இருக்கோம்.
இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா வந்து தவெகவை நோக்கி
இல்லை, இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நானே சொல்ல, இது சொல்கிறதுக்கான காரணமே எனக்கு இன்ஸ்பயர் இந்த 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 வார்த்தை நான் சொன்னேன் இல்லையா, கருணாநிதி ஐயா பண்ணதை ஸ்டாலினுக்கு பண்ணார், ஸ்டாலின் ஐயா உதய்க்கு பண்ணார், உதய் ப்ரோக்கு பண்ணுறதை இன்பநிதிக்கு பண்ணுவார். நான் சொன்னதுக்கு காரணம் வந்து நான் சொல்லலை, இது எனக்கு இன்ஸ்பயர்டான இந்த இன்ஸ்பிரேஷனாக பேச வச்சதே மாண்புமிகு பொதுச் செயலாளர் திமுகவோட பொதுச் செயலாளர் துரைமுருகன் ஐயா தான். அவர் தான் வந்து சட்டசபையில், அதுவும் அவை குறிப்பிலேயே இருக்குது, நான் உங்கள் அப்பாவின் ஆட்சியில் அமைச்சராக இருந்தேன், இன்று உங்கள் ஆட்சியில் அமைச்சராக இருக்கேன், நாளை உதயநிதியோட ஆட்சியில் அமைச்சராக இருப்பேன், எனக்கு இன்னொரு ஆசை இருக்கு ஐயா, உங்கள் பேரன் இன்பநிதி ஆட்சியிலும் நான் அமைச்சராக இருக்க வேண்டும் என்று அவர் தான் சொன்னார்.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் அதை எடுத்து சொன்னேன்.
இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா தவெகவை நோக்கி ஏதாவது கட்சிகள் கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாரா இருக்காங்களா, இல்லை இருக்கிற கட்சிகள் உடையணும் டிவிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கா?
ரெண்டும் தான்.
ரெண்டுமே.
ஒரு கட்சி உடனே தான் இன்னொரு கட்சியில் கூட்டணிக்கு வரும்.
ம்.
நாங்கள் வெயிட் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. விஜயண்ணா வெயிட் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. அவர் தான் சொல்லிட்டார்ல, 234 தொகுதி இந்த முகத்தை யூஸ் பண்ணிக்கொண்டு போயிட்டாரு.
தனித்தாப்போ
இது ஒரு வின்னிங் ஃபார்முலா.
அவங்க 200ன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஜெயிக்கிறத பற்றி பேசல. ஒருத்தர் 200ன்னு திமுக சொல்லிக்குது, இவங்க 210ன்னு எஸ்பி வேலுமணி சொல்லிக்கிறார். இங்கே எங்கேயா இடத்துல சொன்னாரா நான் 200 ஜெயிப்பேன், 250 ஜெயிப்பேன், 240 இதெல்லாம் பேசல. 234 தொகுதியிலையும் விஜயின் முகம், விஜய் அண்ணாவின் முகம் ஆக இருக்கும். என்னோட கேண்டிடேட்ஸ் நிற்கிற எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் நான், இது வந்து ஒரு வில்லிங் ஃபார்முலா. 2016 ஜெயலலிதா அம்மா எடுத்த ஃபார்முலா. ஏன்னா 234 தொகுதியிலையும் ஜெயலலிதா அம்மாவோட முகத்தையும் ரெட்டை இலையும் தான் எல்லா கட்சியிலும் நின்னாங்க. அதனால தான் அவங்க ஜெயிச்சாங்க. அந்த வெற்றி ஃபார்முலாவை எடுத்து தான் திமுக 2019 கொண்டு வருது. அவங்க நின்ன 40 தொகுதியிலையுமே 38 தொகுதியிலையுமே, அதாவது வந்து திருமானனை தவிர்த்து பாக்கி எல்லாருமே வைகோ, அதாவது மதிமுகவில் இருக்கிற அவர் பேர் மற்ற இறந்து போயிட்டார், செண்பகமூர்த்தி அவர், அப்புறம் வந்து ஏன் ரவிக்குமார் விசிகோட இவங்க ஐஜேகே, இவங்க எல்லாருமே உதயசூரியன் சின்னத்தை தான் நின்னாங்க. திருமானனை தவிர்த்து பானையில் நின்னார். அதை தவிர்த்து பாக்கியெல்லாம் 39 சீட்டு அவங்க அதில் தான் நின்னாங்க, நின்று ஜெயிச்சது. அதனால் இந்த முறையும் இது ஒரு வின்னிங் ஃபார்முலா. ஸோ இங்கே வந்து இந்தியாவை பொறுத்த மட்டும் ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ் இல்லை, லீடர்ஷிப் ட்ரிவன் பாலிடிக்ஸ். தலைவனை நோக்கி தான் மக்கள் பயணிக்கிற கூட்டம். அதை பிரகாரம் 234 தொகுதியிலும் என் முகம் முகமாகவே உங்களுக்கு இருக்கும், இதுதான் உங்களுக்கு வெற்றி சின்னமாக இருக்கும்ன்றது. இது ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லையே.
அப்போ ஓவர் நைட்ல மாறுமா இந்த கூட்டணி ரிலேட்டபிளா?
இது 24 மணி நேரம்ன்றது ரொம்ப ஜாஸ்தி ஒரு அரசியலில் 24 மணி நேரம்ன்றது. ஏன்னா இதுக்கு ஒரே ஒரு உதாரணம், பழம் நழுவி பாலில் விழப்போகிறதுன்னு, இன்னும் சற்று நேரத்தில் பழம் நழுவி பாலில் விழப்போகிறதுன்னு ப்ரெஸ் மீட் கொடுத்தவர் கருணாநிதி ஐயா, கலைஞர் ஐயா. ஆனால் அடுத்த 1 ஹவரில் என்னாச்சு, அப்படியே டோட்டலாக ஏடிஎம்கே பக்கம் போயிடுச்சு. அதனால ஒரு மணி நேரத்துலேயே மாறக்கூடிய இருக்குன்ற போது இன்னும் கிட்டத்தட்ட 8 மாதம் இருக்குது, என்ன வேணாலும் நடக்கலாம்.
சமீபத்தில் ஒரு விருது வழங்கும் விழாவில் மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து பேசியிருந்தார். இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் படி பார்த்தோம் அப்படின்னா கூட்டணியெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக தான் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்கு. ஆனால் 2026 தேர்தலுக்கு சாலிடாக இன்னும் ஒரு 7 months கிட்ட இருக்கு. அப்படிங்கிறதுனால அந்த எலெக்ஷனுக்கு 20 நாளைக்கு முன்னாடி பெரிய மாற்றங்கள்லாம் நிகழும். இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது அப்படிங்கிற மாதிரியான மாற்றங்கள்லாம் நிகழும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த லாஸ்ட் 1 month கூட இல்லை, அந்த 20 நாளில் சம்திங் ஏதோ சுவாரஸ்யமான நிகழ்வுகள் ஏதாவது நடக்க போகுதா?
நான் தான் சொன்னேன் இல்லையா, 2 மணி நேரத்தில் மாறிச்சுன்னு அப்பவே நடந்துருச்சுங்க. திமுகவா அதிமுக தான் இரண்டே பிரதான கட்சிகள். கலைஞரையாவும் இருக்காரு, அம்மாவும் இருக்காங்க. இருக்கும்போதே அந்த 2 மணி நேரத்தில் மாறுதுன்னா இப்போல்லாம் வந்து எப்போ அதான் சொல்கிறேன்ல, நீங்களாம் 20 நாள்லாம் இல்லை, கடைசி 2 நாள் 2 மணி நேரத்தில் கூட மாறத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு காங்கிரஸே கூட வெளில வரலாம்.
அதுதான் எனக்கும் கேள்வி. ஏன்னா கச்சத்தீவை பற்றி பேசும்போது காங்கிரஸை பற்றி எதுவுமே பேசல மாநாட்டில்.
ஏன்னா மாநாட்டை விட்டுருங்க, இதே காங்கிரஸில் மதுரை மாவட்ட செயலாளர், காங்கிரஸ் மதுரை மாவட்ட செயலாளர் பொது மீட்டிங்கில், புரியுதுங்களா, ஒரு பொது மீட்டிங்கில் பப்ளிக்காக சொல்கிறாரு, இந்த முறை எங்களுக்கு அதிக சீட்டும் வேணும், ப்ளஸ் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலையும் பங்கு கொடுக்கல அப்படின்னா கிளி தவெக பக்கம் பறந்துரும் பார்த்துங்கன்றார். எப்படி பேசுவார், புரியுதா? ஸோ எல்லாருமே இப்போ நீ ஏன் வரல அப்படின்னா இப்போது பேரம் பேசப்பட்டிருக்குது, சீட்டு பேரம், பொட்டி பேரம், இதை திமுகவோட அதிமுகவோடையும் பேசப்படுது.
திமுகவுலையா
கூட்டணி கட்சிகள் பேசி கொண்டிருக்கிறார்கள், அவ்வளோதான். அது யாரும் இல்லை, எந்த கட்சி பேசுது யார் பேசுனா இல்லை, எல்லாரும் பேசணும்னு சொல்ல, யாருமே பேசலன்னு சொல்ல மாட்டேன். கூட்டணி கட்சிகள் பேரம் பேசி கொண்டிருக்கிறார்கள், அவ்வளோதான். அதுதான் நான் சொல்ல முடியும். அது சீட்டுக்கும் பேரம் பேசப்படுது, பொட்டிக்கும் பேசப்படுது. ஒத்து வரும் வழியில் இருப்பாங்க. ஒத்து வரல அப்படின்னா முன்ன என்ன பிரச்சனை அப்படின்னா ரெண்டே பேர் தான், திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக, 2 பேர் தான், வேற வழியே கிடையாது.
மெஜாரிட்டி ஓட்ஸ் அவங்கள்ட்ட தான்.
ஆனால் இன்று மூன்றாவதாக அதிமுக, ஏன்னா திமுக நீங்க ஆட்சியில் இருக்கனால அவங்க கொஞ்சம் அப்பர் ஹேண்டு, அதிமுகவுக்கு நிகராக தவெகவும் இருக்குன்றதை எல்லாருமே சொல்லிட்டாங்க. பெரிய பெரிய ஊடகவியலாளர்கள், பெரிய பெரிய சர்வே ரிப்போர்ட்ஸ் வரைக்கும், அதாவது பாஜகவுக்கு ஆதரவான கட்சி, இவங்களுக்கு திமுகவுக்கு ஆதரவான கட்சி, அதிமுகவுக்கு ஆதரவான கட்சிகள் கூட ஆட்கள் கூட ஓப்பனாக வந்து தவெக வந்து ரெண்டாவது இடத்துல கிட்டத்தட்ட ஸ்ட்ராங்காக ஈக்குவல், அதாவது ரெண்டும் சமபலத்தில் இருக்கிறது, அதிமுகவும் திமுக தவெகவும் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கின்ற போது இன்று ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆயிடுச்சு பொலிட்டிக்கல் கிரவுண்டில். ஸோ அப்போ திமுகவை விட்டால் அதிமுக தான் வேற வழியே இல்லை, அதிமுக விட்டால் திமுக தான் வேற வழியே தாண்டி விஜயண்ணான்ற ஒரு ஃபோர்ஸ் நிற்கிறதுனால நிச்சயமாக இந்த பக்கம் மாறும். இப்படி மாறும்போது இந்த முறை எலெக்ஷன் வந்து ஃபுல்லாக ஓட்டு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கூட்டணி கணக்கில் தான் ஜெயிக்கும். எந்த கட்சிக்கு கூட்டணி ஜாஸ்தி இருக்கோ அந்த கட்சி வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி.
அப்போ டிவிகேவில் காங்கிரஸுக்கு ஒரு இடம் இருக்கு.
அப்படி வருது. எல்லாருக்குமே இடம் இருக்குது. அவர் தான் தெளிவாக சொல்லிட்டார்ல, ரெண்டே பேருக்கு தான் இடம் இல்லை, பாஜகவுக்கு கிடையாது, இன்னொன்று திமுகவுக்கு கிடையாது. அதை தவிர்த்து பாக்கி எல்லாரும்.
சீமானுக்கு
ஒருவேளை சீமானண்ண வந்து தம்பியோட நான் அண்ணனுக்கு எட்டாது தம்பி கெட்டுன்ற ஒரு பழமொழி போல, நான் வரலனாலும் பரவாயில்லடா தம்பி, நீ வந்து நல்லது செய்டா, எனக்கு தமிழ்நாடு தாண்டா முக்கியம், நான் முதலமைச்சர் முக்கியம் இல்லை, மறுபடியும் சொல்றேன், எனக்கு தமிழ்நாடு தாண்டா முக்கியம், தமிழ்நாடு நல்லா இருந்தா போதுண்டா, இயற்கை வளம், மனித வளம், அந்த வளம், இந்த வளம், எல்லா வளத்தையும் சொல்றல, நீர் வளம், நில வளம்னு, இதெல்லாம் பாதுகாக்கணும்டா தம்பி, இதுக்காவது நீ வரணும்டான்ற ஒரு பெரும் மனதோட சொல்றாரா. எங்களை போல் ஒரு பெரும் தமிழனுக்கு இல்லாத எங்களை போல் ஒரு பெரும் மனது யாருக்குமே கிடையாதுங்களா. அப்படிப்பட்ட ஒரு மனதோட அவர் வந்து விஜயண்ணாவை ஏத்துக்கிட்டாரு. நீ ஏறா தம்பி, பரவாயில்ல, நல்லது நடந்தா போதும், தமிழ்நாட்டுக்கு நல்லதுதான் முக்கியம், இந்த இரண்டு கட்சிகளை இல்லாம பண்ணுறதுக்கு அதுதான்டா ஒரே வழின்னு சீமானனை ஏத்துக்கிட்டு வந்தால் கண்டிப்பாக அவரும் இருப்பார்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.